அனைவருக்கும் வணக்கம். நம்ம உட்கொள்ளும் உணவுக்கும் நம்மளுடைய செயலுக்கும் சம்மந்தம் உண்டு. எப்படின்னா, நம்ம என்ன சாப்பிட்றோமோ அது தொடர்பான அந்த உணவில் இருக்கிற சக்தி நம்ம உடம்புல போகுது. அது மனசை இயக்கும். மனம் நம்மளுடைய எண்ணங்களுக்கும் சிந்தனைக்கும் பேஸு. அந்த செயல் அப்படின்றது இந்த எண்ணமும் சிந்தனையும் தொடர்பாக தான் இருக்கும். அப்போ மனம், எண்ணம், சிந்தனை, செயல். அப்போ மனதிற்கும் உணவிற்கும் டைரெக்டாக ஒரு கனெக்ஷன் இருக்குது. அதே போல் நம்மளுடைய மனதிற்கும் நம்மளுடைய மூச்சுக்கும் சம்மந்தம் உண்டு. எந்த அளவுக்கு உணவு உட்கொள்கிறோமோ, ரொம்ப ஹையாக, ரொம்ப மீடியம், ரொம்ப அளவாக அப்படின்னும் போது நம்மளுடைய மூச்சினுடைய அளவும் மாறும். மூச்சினுடைய அளவு தான் மனசை கட்டுப்பாடாக வச்சுக்கும். எந்த அளவுக்கு நீங்கள் உணவை ரொம்ப டைட்டாக எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மூச்சு உங்கள் கண்ட்ரோலில் இருக்காது. மூச்சும் உங்கள் கண்ட்ரோலில் இல்லை அப்படின்னா உங்களுடைய மனம் உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்காது. மனம் இல்லை அப்படின்னும் போது எண்ணமும் சிந்தனையும் இருக்காது, அது தொடர்பான செயலும் இருக்காது. அப்போ மனம், எண்ணம், சிந்தனை, செயல் இது எல்லாமே நம்ம உணவு என்ன ஃபுட்டு எடுத்துக்கிறோமோ அது தொடர்பாகவே இருக்கும். மொத்தத்தில் நாம் ஒரு உணவு கட்டுப்பாடு மெயின்டைன் பண்ணணும், ஃபுட் கான்ஷியஸ் இருக்கணும், ஃபுட் அவேர்னஸ் இருக்கணும். பசிச்சா சாப்பிடணும், அளவாக சாப்பிடணும். நம்ம ச சாப்பிட்ட பிறகு வயிறு எந்த அளவுக்கு காலியாக இருக்கோ அந்த அளவுக்கு மனம் நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கும். நம்மளுடைய இலக்கு நம்மளை நோக்கி இருக்கும். நாம் ஒரு மூணு வேளை உணவு சாப்பிட்றோம் அப்படின்னா ஒரு வேளை திரவமாக இருக்கலாம், ஃப்ரூட்ஸாக இருக்கலாம். அதே போல் உடனே சடனாக அந்த ஃபுட் ஹேபிட்டில் சேஞ்சஸ் கொண்டு வரக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மாற்றங்களை கொண்டு வரணும். எந்த அளவுக்கு உணவு எடுத்துக்கிறோம், என்ன உணவு எடுத்துக்கிறோம், எவ்வளோ இடைவெளி இருக்குது ஒரு உணவு உட்கொள்ளுதல், அடுத்தது எப்போ நம்ம சாப்பிட்றோம், இது நடுவில் இருக்கிற ஒரு கேப் டைம் டியூரேஷன் எவ்வளோ ஆகுது அப்படின்றதெல்லாம் நாம் ஒரு கான்ஷியஸாக அவேர்னஸோடு கவனிக்கணும். உணவுக்கும் நம்மளுடைய மனதிற்கும் நம்மளுடைய மூச்சுக்கும் நம்மளுடைய சிந்தனை, எண்ணம், செயல் இது எல்லாம் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. அப்போ நாம் உணவில் கட்டுப்பாடும் மாற்றத்தையும் கொண்டு வரும்போது நமக்குள்ள மாற்றத்தை நாம் உணரலாம். நன்றி.